कृते तु भगवान् सत्यः त्रेतायां दत्त एव च द्वापरे भगवान् व्यासः कलौ श्रीशङ्करस्वयं श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करम् अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं। परित्यज्य मौनं वटाधस्थितिं च व्रजन् भारतस्य प्रदेशात् प्रदेशं मधुस्यं दिवाचा जनान् धर्ममार्गे नयन् श्रीजयेन्द्रः गुरुर्भाति विश्वं। नमामि शङ्करान् वाक्यविजयेन्द्रसरस्वतीं। श्रीगुरुं विशिष्टमार्गानुनेतारं सन्मतिप्रदं सत्यनारायणक्षेत्रात् सत्यव्रतमुपागतम् आश्रये कामकोटीशं सत्यश्रीचन्द्रशेखरं। ஜெய ஜெய சங்கரா, ஹர ஹர சங்கரா. காது விழறதா எல்லாருக்கும்?
விழறது விழறது நன்னாவே விழறது, கிளியரா இருக்கு.
ஆத்யசங்கர பரம்பராகதே மூலாம்நாயே சர்வஜ பீட்டாதீஸ்வரர்களுடைய பரிபூர்ண அனுகிரகத்தினாலே ஸ்ரீவித்யா ஸதஸ் காமாட்சியினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தினாலே இன்றைய தினம் நடைபெற்று வருகிறது. மனிதனாக பிறப்பதற்கே நாம் மாதவம் செய்திருக்க வேண்டும். துர்லபம் மானுஷம் ஜென்மா. அந்த ஜென்மத்தில் நாம் வந்து உங்களுக்கு மாத்ருதேவோ பவா, பித்ருதேவோ பவா, ஆச்சாரிய தேவோ பவா, குரு ஈஸ்வர சாஸ்திராதிஷு பக்தி இதெல்லாம் ஏற்படணும்னா ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும். அந்த புண்ணிய பலன்தான் இன்னைக்கு நம்மளை அனைவரையும் ஒன்று கூட்டி வைத்துள்ளது.
இருப்பது ஒன்று, அது கடவுள், அது பிரம்மம். இந்த யுகத்தில் மனம் அலைபாய்ந்து கொண்டே இருக்கும் என்பதற்காக அந்தந்த யுக தர்மங்களை அனுசரித்து மகரிஷிகள் இந்த யுகத்தில் உபாசனா மார்க்கத்தை நிலைநிறுத்தி அதன் தொடர்ச்சியாக யுகந்தோறும் ஜெகத்குருக்களை எல்லாம் நமக்கு எடுத்துக்காட்டி இப்ப நடைபெற்று வரக்கூடிய கலியுகத்தில் ஆத்யசங்கர பகவத்பாதால் அவதாரம் செய்து உபாசனா மார்க்கத்தை ஷண்மதமாக அமைத்து கொடுத்து அதுல உன் மனசு எங்க நிற்கிறதோ அதை நீ பூஜை செய்வாயாக அப்படின்னு அவர் நமக்கு வழிவகுத்து கொடுத்துள்ளார். அப்ப நாம பார்த்தோமேயானால் உலகமெல்லாம் சக்தி தான் நிறைந்திருக்கு என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. தேவி பாகவதம் ஆரம்பிக்கும் பொழுதே ஆத்யாம் சக்திஞ்ச தீமகின்னு ஆரம்பிக்கும். அப்ப அந்த சாக்தேய சம்பிரதாயம்னு நம்ம கேரளால சொல்லுவார்கள், ஸ்ரீவித்யா சம்பிரதாயம் என்று தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த ஸ்ரீவித்யையும் ஆத்ம வித்யையும் ஒன்றுதான், அதில் சந்தேகமே இல்லை. ஆத்ம வித்யா மகாவித்யா. அப்பேற்பட்ட மனிதனுக்கு தர்மத்துக்கு விரோதமில்லாமல் பலன்களை கொடுக்கக்கூடியது இந்த ஸ்ரீவித்யை, அதில் சந்தேகம் இல்லை. நாம புராணங்கள்லாம் பார்த்தோமே ஆனாலும் உபனிஷதங்களை பார்த்தோமேயானாலும் இந்த சக்தி வழிபாட்டுக்கு மிகவும் பிராதானியம் கொடுத்து இருக்கிறார்கள். தேவி ஏகாகிர ஆசீத் சைவ ஜெகதண்டமசிருஜத் காமகலேதி விஞ்ஞாயத்தே ஸ்ருங்காரகலேதி விஞ்ஞாயத்தே அப்படின்னு தேவி ஒருவள்தான் முண்டா முன்பு இருந்தால் அவள் மூலமாகத்தான் அத்தனை தேவதைகளும் பிரம்மா விஷ்ணு ருத்ரன்கள்லாம் கூட உண்டாகியிருக்கிறார்கள். அது சம்பிரதாய பேதங்களை அனுசரித்து காதி வித்யை, ஆதி வித்யை, சாதி வித்யை என்றெல்லாம் வைத்து இதை நாம் உள்ளுணர்வோடு வழிபட வேண்டும் என்பதற்காக எப்படி ஒரு மரம் வளர்வதற்கு விதை அவசியமோ அப்படி பீஜாட்சரங்களை எல்லாம் அமைத்து கொடுத்து இந்த ஸ்ரீவித்யா பூஜையை நமக்காகவே மகரிஷிகள் வழங்கியிருக்கிறார்கள். சரமே ஜென்மனி, எத்தனையோ ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருந்தாதான் இந்த ஸ்ரீவித்ய வழிபாட்டுக்கே நாம் வர முடியும். அதுலேயும் வைதிகோக்தமாக ஸ்ரீவித்யை உபாசனை பண்ணுறதுங்கிறது ரொம்ப இந்த காலத்தில் துர்லபமாக இருக்குது. அது நமக்கெல்லாம் கிடைச்சிருக்கு. அதுக்கு காமகோட்டி ஆச்சாரியர்களுடைய பரிபூர்ண அனுகிரகம்தான். அரச அந்தன வைசிய வேளாள சமுதாயத்தினர்கள் அனைவருமே இந்த ஸ்ரீவித்யா வழிபாட்டை செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக தான் சதுஷ்ஷ்டியா தந்திரைஹி என்றெல்லாம் சொல்லி அந்த சுத்த பூஜை, மார்க்க பூஜை, கௌல பூஜை, தட்சிணாச்சாரம், வாமாச்சாரம் என்றெல்லாம் அமைத்து அந்தணர் எப்படி செய்ய வேண்டும், க்ஷத்ரியன் எப்படி செய்ய வேண்டும், வைசியன் எப்படி செய்ய வேண்டும், காது விழறதா,
நல்லா
வேளாளன் எப்படி செய்ய வேண்டும் என்றெல்லாம் மந்திர மகோததி, மந்திர மகார்ணவம், ஸ்ரீவித்யா ரத்னசூத்திரம், கல்பசூத்திரம், பரசுராம கல்பசூத்திரம் இதெல்லாம் நமக்கு காட்டுகிறது. வேதகால பாரம்பரியப்படி நாம் பார்த்தோமேயானால் ஓம் சொல்வதற்கு பதிலாக ஔம் சொல்ல வேண்டும் என்றெல்லாம் சூத்திரங்கள் அமைத்து கொடுத்து இருக்கிறார்கள். அதனாலதான் ஓமித்யேகாட்சரம் பிரம்ம ததேவாஹுஷ்ச ஹ்ரீமயம். ஓம் சொல்வதற்கு யாருக்கெல்லாம் அதிகாரம் இருக்குங்கிறதையும் காண்பித்து மற்ற அனைவருமே ஹ்ரீம் என்று சொல்லலாம், அதுவும் வேத துல்லியம் என்றெல்லாம் அமைத்து கொடுத்து இருக்கிறார்கள். பொதுவாக நாம் இந்த ஸ்ரீவித்யா வழிபாடுகளை காலையிலிருந்து பார்த்து வந்தோம். காசியில் இருக்கிற சுவாமிகள் ரொம்ப அற்புதமாக சம்ஸ்கிருதத்திலேயே வியாக்கியானம் எல்லாம் செய்து பேசினார்கள். அதுக்கப்புறம் வந்தவர்கள் இங்கிலீஷ் எல்லா பாஷைகள்லையும் நல்லா ஆனந்தமாக தெளிவாக புரியும்படியாக சொன்னார். இதில் என்ன நாம் புரிஞ்சுக்கணும்னா, நாம் தான் இறைவன்கிறத உணரணும். அதற்கு உபாசனை நமக்கு நல்ல நெறியை கொடுக்கிறது, சித்த சுத்தியை ஏற்படுத்துகிறது. வைதிக தர்ம அனுஷ்டானத்தை நாம் எவ்வளோ தூரத்துக்கு பக்தி ஸ்ரத்தையுடன் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதே மாதிரி இந்த ஸ்ரீவித்யைக்கும் காத்தால எழுந்துட்டது முதல் இரவு சயன பரியந்தம் அத்தனை வழிபாடுகள், நியாசங்கள், சந்தியாவந்தனங்கள், தந்த தாவனத்திலேருந்து ஆரம்பிச்சு கடைசி மட்டும் நேரம் பத்தாத அளவுக்கு அத்தனை தான் நம்ம ரிஷிகள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அனந்த சாஸ்திரம் பகுவேதித்தவியம் அல்பஷ்ய காலஹா பகவோபி விக்னாஹ. ஸ்ரீவித்யேங்கிறது ஒரு பெரிய கடல். எத்தனையோ சாஸ்திரங்கள் இருக்கு, அதெல்லாம் படிக்கணும்னு ஆசைப்பட்டு உட்கா உட்கார்ந்தோமே ஆனால் அந்த சமயத்தில் தான் விக்னம் ஏற்படும். இதெல்லாம் போகணும், நம்மளை உணரணும் அப்படின்னா ஒரு வழிபாடு நமக்கு அவசியம். அந்த வழிபாட்டில் சால சிறந்தது இந்த ஸ்ரீவித்யா வழிபாடு. இந்த ஸ்ரீவித்யா வழிபாட்டில் தான் சாதகனானவன் குருவையும் தேவதையும் உணர முடியும். அப்புறம் அவனே அந்த மயமாக ஆகிவிடுவான். இதுக்கு தான் இத்தனை ஸ்ரீவித்யா உபதேசங்களில் புரஸ்சரணையாகட்டும், ஜபமாகட்டும், ரஷ்மிமாலா மந்திரங்களாகட்டும், பூஜைக்கு நாம் என்னதான் சத்பாத்திரமாக நாம் பிறந்திருந்தாலும் அந்த பாத்திரங்களெல்லாம் வச்சு பூஜை பண்ணக்கூடிய ஒரு வழிகள்லாமும் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள் ரிஷிகள். இந்த அகாராதி க்ஷகாராந்தம்ங்கிறது மாத்திருக்கா அக்ஷரம்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதை பற்றி முன்பு பேசியவர்கள்லாம் ரொம்ப நன்னா தெளிவாக பேசினார். இப்போ நாம் நம்ம உடம்புக்குள்ள ஸ்ரீசக்கரம் இருக்குது, இதை உணரணும். இதை உணர்றதுக்கு தான் வெளியில் நிறையா பூஜை பண்ணுறோம். அதுக்கு ஸ்ரீவித்யா சூத்திரங்களிலே எத்தனை முறை பூஜை பண்ணினா அதை உணர முடியுங்கிறதெல்லாமே தெளிவாக எழுதியிருக்கிறார். அதற்கப்புறமா அவரவர்களுடைய ஸ்திரத்தன்மையை பொறுத்து, அவரவர்களுடைய மனப்பக்குவத்தை பொறு பொறுத்து அம்பாள் ஞானத்தை கொடுக்கிறார்.
அப்ப நாம பார்த்தோமேயானால் இந்த ஸ்ரீவித்யா வழிபாடுகளில் முதல்ல யாகமந்திர பிரவேச குரு குரு ஸ்தோத்திரம் அப்படியே ஒன்றொன்னா பார்த்துன்னு வந்தோமே ஆனால் உங்களுக்கு வந்து எல்லாமே ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை நாம் அடைவதற்குத்தான் அத்தனையும் ஏற்படுத்தியிருக்கிறார். இதில் இந்த ஸ்ரீசக்கரம் நம்ம உடம்புல இருக்கிறதுனால தான் நாம் அத்தனை நியாசங்களையும் நாம் தொட்டு தொட்டு செய்து கொள்கிறோம். பஞ்சாஷத் வர்ண பேதைஹின்னு ஆரம்பித்து மாத்திருக்கா நியாசத்தில் ஆரம்பித்தோமே ஆனால் நிறையா நியாசங்களே பல மணி நேரம் இந்த சரீரத்தை தேவிமயமாக ஆக்குவதற்கு, சிவமயமாக ஆக்குவதற்கு நாம் நிறையா நியாசங்கள் செய்ய வேண்டும். இந்த நியாசத்தெல்லாம் உள்வாங்கி செஞ்சோமேயானால் சீக்கிரமாக அது நமக்கு அந்த அனுகிரகம் கிடைக்கும். இந்த பிந்து திரிகோண வசுகோண தசார யுக்ம மன்மஸ்ர நாகதல சயுத ஷோடசாரம் விருத்தத்ரயஞ்ச தரணி சதனத்ரயஞ்ச ஸ்ரீசக்கரமேததுதித்தும் பரதேவதாயான்னு எல்லாமே அந்த சக்கரத்துக்குள்ள உலகமே அடக்கம், அனைத்து தேவதைகளும் அதுக்குள்ள அடக்கம் அப்படின்னு சொல்லி சர்வ பூர்த்திகரி என்று ஒரு பெயர் உண்டு. இந்த பூஜையை செய்தோமேயானால், இந்த வழிபாட்டை செய்தோமேயானால் பூர்ணமான எல்லா விஷயங்களிலும் நாம் பூர்ணத்துவம் அடைந்து பூர்ணமான பிரம்ம ஞானத்தை அடைய முடியும். இப்ப யம நியம ஆசன பிராணாயாம பிரத்யாகார தாரணா தியான சமாதி என்று அஷ்டாங்க யோகங்கள்லாம் சொல்கிறோமே, அதெல்லாமே நாம் அடையறதுக்கு இந்த ஸ்ரீவித்ய பூஜை நமக்கு ரொம்ப உபயோககரமாக இருக்கும். இதில் நாம் பார்த்தோமேயானால் ஒவ்வொரு மனிதனுக்கும் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், ஆக்ஞே, விசுத்தி என்றெல்லாம் ஆறு சக்கரங்களை அமைத்து ஏழாவது சக்கரம் சஹசிராரம்னு வைத்து அந்த இடத்துல நீ குரு பாதுகா மந்திரத்தை சொல்ல வேண்டும். சஹசிரதல பங்கஜி சகல சீதரஷ்மி பிரபம் அப்படியெல்லாம் ஸ்லோகங்களை அமைத்து கொடுத்து இந்த இந்த ஆறு சக்கரத்திலையும் இந்த அகாராதி க்ஷகாராந்த மாத்திருக்கைகள் மூலாதாரத்தில் எத்தனை எழுத்து இருக்குது, சுவாதிஷ்டானத்தில் எத்தனை இருக்குது, மணிபூரகத்தில் எத்தனை இருக்குது, அநாகதத்தில் எத்தனை இருக்குது, ஆக்ஞையில் எத்தனை இருக்குது, விசுத்தியில் எத்தனை இருக்குது, அதுக்கு மேலே சகசிராரத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உணரக்கூடிய தன்மையை இந்த நவாவரண பூஜையானது ஸ்ரீவித்யா சம்பிரதாயத்தில் நமக்கு கிடைக்கும். அது இல்லாமல் இந்த காலத்தில் எல்லா விதமான யாகங்களையும் நாம் பெருசாக அனுஷ்டானம் பண்ண முடியுமான்னா முடியாது. அதுக்காக இந்த ஒரு மூணு மூன்றரை மணி நேரத்தில் இந்த நவாவரண பூஜையை செய்தோமேயானால் அத்தனை வேதம் கூறிய அத்தனை யாகங்களையும் செய்த புண்ணிய பலன் நமக்கு கிடைக்கும் என்று அதையும் மகரிஷிகள் அறுதியிட்டு கூறியிருக்கிறார். இப்படி நாம் சிந்தித்து பார்த்தோமேயானால் அந்தர்முக சமாராத்யா பகிர்முக சுதுர்லபா. வெளியில நாம பூஜை பண்ணி பூஜை பண்ணி பழக்கப்பட்டோமேயானால் அதற்கப்புறமாக கண்ணை மூடி அமர்ந்து கொண்டோமேயானால் நாமும் குருவும் தேவதையும் ஒன்று என்ற ஒரு பாவம் ஏற்பட்ட பின்னாடி இந்த பாவனோபனிஷத்து என்று சொல்லக்கூடிய உபனிஷத்து நமக்கு ரொம்ப உபயோககரமாக இருக்கும். ஆத்மானவ கண்ட மண்டலாகாரம் ஆவருத்தியா, அதில் ஆரம்பித்து ஜீவன் முக்தோ பவதி தஸ்யே சாதகஸ்யே குரு தேவதா ஆத்மா ஐக்கிய சித்தி. அந்த நிலைமை வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும்? சிந்தித காரியானி அயத்னேன சித்தியந்தி. அவன் எதை நினைக்கிறானோ அதெல்லாம் எத்தனமே இல்லாம அது பாட்டு அது நடக்கும். தெளிந்த நீரோட மாதிரி நாம புத்தியும் மனசும் நமக்கு இருக்கணும்னா கலியுகத்தில் இந்த சாக்தாகமத்துக்குள்ள வந்தாதான் முடியுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒரு சின்ன மந்திரம் இருக்கு, அது நமக்கெல்லாம் ஆசீர்வாதமாகவே அமைத்திருக்கிறார்கள். மந்திரத்தோடு கூடிய ஒரு கல்பமாக அமைக்கப்பட்ட ஒரு ஒரு ஸ்தோத்திரம்னு வச்சுக்கலாம், இல்லை ஒரு விருதுன்னு வச்சுக்கலாம், இல்லை ஒரு கத்தியம்னு வச்சுக்கலாம். அதை பார்த்தோமேயானால் வேதம் கூறிய எத்தனை யாகங்கள் பண்ணினா என்ன பலன் கிடைக்குமோ அது இந்த ஸ்ரீவித்யா வழிபாட்டில் கிடைக்கும் என்பதையும் மகான்கள் நமக்கு கூறியிருக்கிறார். இப்போ நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, உலகத்தில் பிறந்த அனைவருமே அம்பிகையை வழிபட வேண்டும். அம்பிகையை சரணடைந்தால் அநேக வரம் பெறலாம். ஏன்னா இன்னைக்கு நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்த்தோமேயானால் நம் வாழ்க்கையில பலவிதமான துக்கங்கள், பயங்கள் எல்லாம் நிறைந்து தான் வாழ்ந்துட்டுருக்கோம். அதெல்லாம் நமக்கு போய் ஞானம் கிடைக்கணும்னா ஒரே வழி ஸ்ரீவித்யை தான். அதுக்கு நம்ம காமாட்சியோட திரிபுர சுந்தரி காமாட்சி தினமும் பூஜை செய்து வரும் ஜெகத்குருக்கள்லாம் நமக்கு இருந்து இந்த ஸ்ரீவித்யா மார்க்கத்தையும் இதை நிறையா ஸ்தாபனம் பண்ணணுங்கிறதுக்காக இந்த சதசுகள்லாம் ஏற்பாடு பண்ணி எல்லாரும் ஒன்று ஒன்று இணைத்து சங்கே சக்தி கலவு யுகே அப்படிங்கிற மாதிரி ஒரு சங்கமாக இருந்து பூஜைகள்லாம் பண்ணணும்னு இப்போ சாந்தானந்த சுவாமிகளுடைய அனுகிரகத்தினால புவனேஸ்வரி பீட திருப்பணியெல்லாம் நடந்து கும்பாபிஷேகம் ஆகிருக்கு. எனக்கு இங்கே ஒரு ஒரு காரியம் பண்ணணுங்கிற ஒரு ஒரு மனசில் ஒரு சின்ன சங்கல்பமும் இருக்குது. நூற்றி எட்டு பேர் மேருவை வச்சு பாத்திரா சாதனத்தோட அந்த இடத்துல ஜெகன்மாதா புவனேஸ்வரிக்கு முன்னாடி இருக்கிற மண்டபத்தில் பூஜை பண்ணணும். அதுக்கு இந்த சதஸில் முக்கியஸ்தர்கள்லாம் சேர்ந்து கரெக்டாக நம்ம காமாட்சி பத்ததி பிரகாரம் காமகோடி சாஸ்திரிகள் கூட ஓங்காரானந்த காமாட்சி கும்பாபிஷேகத்தில் அந்த ஸ்ரீவித்யா காமாட்சி நவாவரண பூஜைன்னு ஒரு புஸ்தகம் வெளியிட்டிருக்காரு. அதே புஸ்தகத்தை வைத்து நூற்றி எட்டு பேர் அந்த மண்டபத்தில் பூஜை பண்ணணுங்கிற ஒரு எண்ணமானது இருக்குது. அதெல்லாமும் இந்த ஸ்ரீவித்யா சதசனால பூர்த்தி அடையணும். இப்போ இந்த மந்திரத்தை நான் படிக்கிறேன், எல்லாரும் கொஞ்சம் காதால கேளுங்க. காது விழறதா? சமஸ்த பிரகட குப்த குப்ததர சம்பிரதாய குலோத்தீர்ண நிகர்பரஹத்ய அதிரஹத்ய பராபரரஹத்ய யோகினி சகிதாயாः தத்ததாவரண ஆம்னாய தேவதாதஹித ஸ்ரீ மகாகணபதி சுப்பிரமணிய பாலா அன்னபூர்ணாஸ்வாரூடா ஷ்யாமாவார்த்தாளீ திரத்கரிணீ பரா தட்சிணகாளிகா தனதா சண்டிகா புவனேஸ்வரியாதி சமஸ்த தேவதா சகிதாயாः பிரத்யங்கிராசூலினி நீலகண்ட பிராதாத மிருத்யுஞ்சய கருட பிரசன்ன வெங்கடேஸ்வர ராதா கிருஷ்ண சீதா ராமாதி சமஸ்த தேவதா சேவிதாயாः ஷடாம்னாய ஷட்தர்ஷன பஞ்ச பஞ்சிகாதி சமஸ்த தேவதா சேவிதாயாः சாவித்ர்யாதிரஷ்மிமாலாத்யதிஷ்டான தேவதா சேவிதாயாः அணிமாதிசமஸ்த ஆவரண தேவதா சேவிதாயாः பிரம்மாஸ்திராதிசமஸ்தாஸ்திர தேவதா சேவிதாயாः வசிஷ்டாருந்ததி அகஸ்திய லோபாமுத்ராத்ரி அனசூயாதி சமஸ்த குலாச்சாரிய மகிஷ தம்பதி சேவிதாயாः மித்ரேஷாதிநாத தேவதா சேவிதாயாः பிரகாசானந்தநாதாதி நவநாத சேவிதாயாः அக்னிஹோத்திரதரிசபூர்ணமாதி சாதுர்மாத்ய நிரூட பசுபந்த ஜோதிஷ்டோம அப்தோர்யாம அதிராத்திர வாஜபேய பௌண்டரீகசௌத்ராமணிஷ்யேன யாயே ராஜசூயாஸ்வமேதாதிவசோர்தாராசதருத்ரீயே சர்வவேதோக்த சர்வயாகாதி அதிஷ்டாத்ருதேவதா சேவிதாயாः ஆதித்யாதி நவக்கிரக சேவிதாயாः புத்திரகாமேஷ்டி ஆரோக்கியகாமேஷ்டி பூதிகாமேஷ்ட்யாதி வேதோக்த சமஸ்த இஷ்டி அதிஷ்டாத்ருதேவதா சேவிதாயாः இந்திராதி தசதிக்பால சேவிதாயாः ஷட்யுத்தரத்ரிம்சத் ரஷ்மி தேவதா சேவிதாயாः பிரம்ம விஷ்ணு ருத்ர ஈஸ்வர சதாசிவ பரமசிவ வாமாஜ்யேஷ்டாரௌத்ரி அம்பிகா சாந்தா பராசக்தியாக்கியே ஷட் சிவசக்தி சேவிதாயாः ராஜராஜேஸ்வர பரமேஸ்வர மகாகாமேஸ்வர சகிதாயாः ராஜராஜேஸ்வரி பரமேஸ்வரி மகாகாமேஸ்வரி லலிதா மகாத்ரிபுரசுந்தரி இதி சர்வவேதோக்தமஹதி தேவ்யாख्यायाः மகாஷோடசி மகாசக்தியாख्याः அவினாபாவசம்பந்த மகாயோனி மகாபிந்த்வாख्ய சர்வசித்திப்பிரத சர்வானந்தமயாख्ய பரபிரம்ம கேவல பிரம்மாத்மக மகாத்ரிபுர பைரவி சக்கரராஜஸ்ய ஈஸ்வரியா தன்மூலபூதாயாः கேவலானந்தவல்யாः ஸ்ரீலலிதாயா பிரசாதாத் अस्मिन् भूमण्डले दृष्टितः सकलजीवराश्यादिमानुषजन्मपर्यन्तं शरीरत्रय पञ्चेन्द्रियज्ञानेन्द्रियगुणत्रय अवस्थात्रयादिकारणे च उत्पादितप्रारब्धसञ्चित आगाम्यादिकर्मत्रयेण अस्मिन् संसारचक्रे पुनः पुनः सम्भावितसम्भविष्यमानरौरवादिनरकादीनां भूर्भुवस्सुवरादिसत्यलोकपर्यन्तम् अनुभूयमान स्वर्गलोकसुखादीन् भस्मीकृत्य पुनर्जन्मरहितत्वात् देव्या पादारविन्दयोः ऐक्यसाधनभूतहेतुकराणां कार्याणां प्रवर्तने बुद्धिमनोवाक्कायादीनां भगवत्याः श्रीकामाक्ष्याः कारुण्यकटाक्षवीक्षणा अद्य अधुनैव कुर्वन्तु इति शरीरत्रयमनोवाक्काय ज्ञानेन्द्रियाभीतः अनेककोटिसाष्टाङ्गनमस्कारपुरस्सरम् आशास्महे। जय जय शङ्करा, हर हर शङ्करा। दत्तगुरो पाहि मां, परमदयालो रक्ष माम्।